நீ என் அருகில் வந்து நெளிய, நீ உன் மனதில் என்ன பூக்களுக்குள் வாழ்க, காதலும் வாழ்க.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதான் நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்கோ உங்களுக்கு பிடிச்சவங்களோட பிக்கோ வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணுறது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஆப் வந்து ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கும். கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தனா மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணுறது, எப்படி ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுறது சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான வீடியோ வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். இல்லை உங்களுக்கு வந்து எங்கே போயிருக்கு ஃபைண்ட் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு வந்து தெரியலனா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்கு பாருங்க. How to find project சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டில் அந்த ஆப் வந்து லோடு ஆப் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டா தான் நீங்கள் எடிட் வந்து பண்ண முடியும். நெக்ஸ்ட் அந்த ஆப் அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒன்ஸ் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணினா அந்த ப்ராஜெக்ட்டோட உள்ள வேண்டிய என்ட்ரன்ஸ் பேஜில் நான் கொடுத்த லேயர்ஸு எல்லாமே ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து எப்படி பிக் ஆட் பண்ணோம், ஏன்னா வந்து ஃபாலோ வந்து பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துரு. மொத்தம் ஒரே ஒரு 2 ஸ்டெப் தான், சிம்பிளாக எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டைமில் பார்த்தீங்கன்னா 11:24 வந்து வந்துருங்க. வந்துட்டு கீழே பாருங்கள், இவங்க பார்த்தா book mark to book mark red கலராக இருக்கு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி உள்ள பார்த்தா குரூப் குரூப்னு சொல்லிட்டு சம் லேயர்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இதில் என்ன பண்ணனா ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். கரெக்டாக 11:24லேருந்து நான் சொல்கிற ஸ்டெப் ஆட் பண்ணி லாஸ்ட் வரையும் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக 11:24 வந்து வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். கீழே இருப்பாங்க ரைட் சைட் டவுனில் க்ரீன் கலர் போட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து சைடில் வந்து ஓப்பன் பார்த்தா மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் வந்து பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் லோட் பண்ணி அந்த ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கு செலக்ட் பண்ணால் பிக்கு வந்து ஆட் வந்து ஆட். ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து பிக் இது மாதிரி செலக்ட் பண்ணாமல் மீடியாவில் போய்ட்டு இங்கே குரூப்பில் போய்ட்டு இங்கே வந்து ப்ராஜெக்ட் வந்து செலக்ட் வந்து பண்ணுறீங்கன்னா ஃபோல்டர் செலக்ட் பண்ணிட்டு இமேஜ் செலக்ட் பண்ணி இங்கே மேலே பாருங்க ப்ளஸ் ஆகும். அது கிளிக் பண்ண சொல்ல ஆட்டோமேட்டிக்காக பிக் வந்து இனிமேல் வந்து ஆட் வந்து ஆட். ஓகே, நெக்ஸ்ட் அந்த பிக்கு கிளிக் பண்ணுங்கள். மேலே பாருங்கள் ரைட் சைட் அப்படியே 3 ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேரிசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கீழே பாருங்க மூவ் ஆப்ஷன் சொல்லி லெஃப்ட் சைட் டவுன் கிளிக் பண்ணிட்டு இமேஜ் வந்து கரெக்டாக ஃப்ரேம் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் தான் பிக் இருக்கணும். எக்ஸஸாக இருக்க வச்சு நம்ம தேட கட் ஆஃப் கிளிக் பண்ணி புக் மார்க் பிக் வந்து கட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக்கை கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள் சர்ச் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். ரைட் சைட் டாப்பில் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி TILES search பண்ணுங்கள்.
ஒரு டாப்பில் டைல்ஸ் ஒரு ரிசல்ட் கிளிக் வந்து கொடுத்துட்டு ஸ்டாண்டர்ட் ரேட்டிங் வந்து கீழே கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தோம். கரெக்டாக சைடில் இருக்கும் ஒரு 3 லாங் ப்ரெஸ் பண்ணால் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தோம் முடியும். கரெக்டாக குரூப் 1 சொல்லிட்டு ஒரு லேயருக்கு அந்த லேயருக்கு கீழே இருந்தோம்னா இந்த குரூப் 1 வந்து லேயர் வந்து மேலே லிரிக் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் அந்த லிரிக்ல கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் ட்ரெஸ் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எங்கே ப்ளேஸ் பண்ணுறீங்களோ உங்கள் சாய்ஸ் ப்ளேஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? லிரிக் வந்து உங்கள் சாய்ஸ் எங்கே வந்தால் ப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இப்போ நான் இங்கே சொன்ன எப்படி இமேஜ் வந்து நான் வந்து இங்கே ப்ராப்பராக இங்கே இந்த புக் மார்க் ஆட் பண்ணிட்டு கரெக்டாக குரூப் லேயருக்கே செட் பண்ணோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே பிக் ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே நெக்ஸ்ட் அதே மாதிரி பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக்கை வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு டைல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு மிரர் ஆன் பண்ணிவிட்டு ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? எடுத்து வந்தீங்கன்னா இது வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே ஒரு குரூப்பில் இருக்கும். இதில் பார்த்தா இங்கே வந்து பிக் ஆட் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடைச்சிடும். கரெக்டாக புக் மார்க் வந்து ஆட் பண்ண சொல்ல உங்களுக்கான ரிசல்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எந்த எதுவும் பண்ண தேவையில்ல, ப்ராப்பராக வந்து எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி book mark pic add பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே ஓகே, இங்கே வந்தீங்கன்னா ஒரு 1 2 3 4ன்னு சொல்லிட்டு ஒரு 7 குரூப்க்கான லேயர்ஸ் வந்து இருக்கும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இந்த 7 குரூப்லையும் நான் ஒன்ஸ் ஒரு லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப்பு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா லேயர்லையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு குரூப் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் வந்து பண்ணினா உள்ள பார்த்தா ஒரு லிரிக்ஸ்க்கான லேயர் சம் ரெக்டாங்கிள்கான ஒரு ஷேப் இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள் ரெசிடென்ட் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோனில் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு ரெண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த இமேஜில் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா எக்ஸ் பண்ண ஆகிடுங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடில் மூவ் ட்ரெஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் பார்த்தா சம் ஆப்ஷன் உங்களுக்கு தேடுற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணிங்கன்னா இது வந்து பேக் வந்து போகும். ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஃப்ரேம் வந்து ஃபேஸ் வந்து அந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக தர மாதிரி செட் பண்ணுங்கள். பஞ்ச் ஆகிற ஃப்ரேமில் இமேஜ் வந்து கிளியராக தர அளவுக்கு செட் வந்து பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும். இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து கரெக்டாக ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா பிக்கும் நீங்கள் வந்து ரிப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். எல்லாமே ஒன்ஸ் எடிட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் டாப்பில் ஒரு 2 லேயருக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டு இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துன்னே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் இருங்க. அதுக்கு முன்னாடி இதை ஆன் பண்ணோம், இதை ஆன் பண்ணிங்க. இந்த சைடில் இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கேமராக்கான ஃபோக்கஸ் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணால் சைடில் மேலே வந்து ஃபோக்கஸ் வந்து எங்கே ஃபோக்கஸ் ஆகுதோ நல்லா வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஆன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏராக்கான பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு லைக் வந்து போட்டுங்க. அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? Thanks வாட்சிங். டாடா பாய்.